வணக்கம். இந்த வீடியோவில் fmb sketch Natham நிலத்திற்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது fmb map நிலஅளவை வரைபடம் புலப்படம் வந்து நத்தம் நிலத்திற்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் மொபைலில் eservices.tn.gov.in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. இங்கே பாருங்கள், புலப்பட விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம் இருக்குல்ல, நத்தத்தை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜ் லோட் ஆகும். இங்கே வந்து உங்களுடைய டீட்டெயிலை கொடுத்தீங்க அப்படின்னா நத்தம் புலப்படம் fmb மேப்பை வந்து டவுன்லோட் பண்ணலாம். இப்போ நான் ஒரு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணுறேன். அடுத்து வட்டம், அடுத்து வந்து கிராமம், நத்தம் அப்படிங்கிறத கிளிக் பண்ண. நத்தம் புலப்பட விவரங்களை பார்வையிட அப்படின்னா நத்தம் அப்படிங்கிற பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய புலையன் உட்பிரிவு என கொடுக்கணும். இப்போ நான் ஒரு சாம்பிள் கொடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து உட்பிரிவு என்ன செலக்ட் பண்ணணும். கீழே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கேப்சாவை கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நத்தம் நிலத்திற்கு fmb map, நம்ம கொடுத்துருக்கக்கூடிய குறிப்பிட்ட இடத்திற்கான நத்தம் நிலத்திற்கான fmb map வந்து டவுன்லோட் ஆகும். அவ்வளோதான். இப்போ நான் வந்து செக்யூரிட்டி கேப்சாவை கொடுக்குறேன். இப்போ சமர்ப்பி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணேன் அப்படின்னா அடுத்த பேஜ் லோட் ஆகி fmb map வந்து டவுன்லோட் ஆகும். அவ்வளோதான் ப்ராசஸ்.